நம்ம நாட்டுப்புற பாடல்கள் பார்க்க போகிறோம். அதில் ஃபஸ்ட் ஒன் தாலாட்டு பாடல்கள். கிராமப்புறத்தில் இருக்கிற மக்கள் வாழ்க்கையையும் உணர்வுகளோடு பின்னி பிணைந்த தாலாட்டு பாடலை நாட்டுப்புற பாடல் வகைகளும் ஒன்றாகும். அதில் தாளுங்கிற வார்த்தைக்கு நாக்குங்கிறது பொருள். நாவை ஆட்டி பாடுறதுனால தாலாட்டுன்னு பேர் பெற்றிருக்கு. தாலாட்டு பாடலில் குழந்தைகளை தூங்க வைக்கிறதுக்காகவும் ஆறுதல் சொல்கிறதுக்காக மட்டும் பாடுவதில்லை, உறவுகளோட உன்னதமும் உலகத்துக்கு இயல்பும் குடும்ப பெருமையும் தாயோட மேன்மையும் வருங்கால கனவுகளவும் இது வெளிப்படுத்தும் ஒரு கருவியாக தாலாட்டு பாடுறாங்க. இதில் வந்து ஆறாரோ ஆயிராரோ அப்படிங்கிற பா தாலாட்டுக்கு தொடக்கத்திலும் இடையிலும் முடிவிலும் இடம்பெறும். இந்த தாலாட்டுக்கான விளக்கத்தை பார்க்கலாம். நீ அழகிய சோலையில் பிறந்தவ, செல்வ செழிப்பில் நீ இந்திரன்.